ஜீவிதா, நீ ஓவர் பண்ணாத ஜீவிதா, போ ஜீவிதா உனக்கு.
அப்பா அப்பா.
என்னப்பா? உடம்பு முடியலப்பா, கொஞ்சம் படுக்கிறேன்ப்பா, இருப்பா.
அப்பா அப்பா.
என்னப்பா?
ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்ப்பா நாளைக்கு. ஃபீஸ் கட்டாட்டி வெளில விட்ருவாங்க.
அப்படியாப்பா?
ம், ஆமாப்பா.
ஏப்பா, நான் 2 நாள் கழிச்சு கட்டக்கூடாதா?
இல்லைப்பா, நாளைக்கு கட்டாட்டி வெளில அனுப்பி விட்ருவாங்க.
ஆ சரிப்பா, நான் நாளைக்கு கட்டிடுறேன்.
ஏங்க, எங்கே கிளம்பிட்டீங்க?
பிள்ளைங்க நாளைக்கு ஃபீஸு கட்டணும். இதெல்லாம் பிள்ளைய வெளில நிறுத்தி வச்சிருவாங்களாம்.
உடம்பு சரியில்லைன்னு இருக்கேன்ல, அது ஏன் இப்போ கிளம்புறீங்க? போய் படுங்கங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
நமக்கு ஹெல்ப் பண்ண யாரும்மா இருக்கா? நமக்கு யார் ஹெல்ப் பண்ணா சொல்லு? சொந்தமாக ஜோலியாக நமக்கு ஒடியாந்து வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நமக்கு வேண்டியதை நம்ம தான் வந்து இன்னும் 2 நாள் முடியாமல் இருக்கும், பரவாயில்ல இருக்கட்டும். நமக்கு நம்ம பிள்ளைங்க தான் முக்கியம். நான் வரேம்மா.
ஏங்க, சொல்கிறத கேளுங்க, படுங்கங்க, முடியாதப்ப போகாமல்.
பரவாயில்ல இருக்கட்டும்மா.